பெரம்பலூர் மாவட்டம் ஓதியாம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் அஞ்சலி தேவி. இவருடைய கணவரும் மூத்த மகனும் கொரோனாவால் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உயிரிழந்துவிட்டார். பெண் குழந்தையுடன் தனியாக வசித்து வந்த அஞ்சலி தேவி மறுமணம் செய்து கொள்ள முடிவு செய்து ஜோடியாப் என்ற செயலியில் தன்னுடைய விவரங்களை பகிர்ந்திருக்கிறார். இதற்கிடையே நெய்வேலியை சேர்ந்த விஸ்வநாத் வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்த நிலையில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சொந்த ஊர் திரும்பியிருக்கிறார். சிறிது காலம் அவரை கவனித்து வந்த அவருடைய மனைவி விவாகரத்து பெற்று குழந்தையுடன் பிரிந்து சென்று விட்டார். இதனால் தனியாக வசித்து வந்த விஸ்வநாத் அஞ்சலி தேவியை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்து வந்துள்ளனர். போதிய வருமானம் இல்லாமல் தவித்த அவர்கள் சாப்பிடக்கூட வசதியின்றி வடலூரில் உள்ள வல்லாளர் தர்ம சபையில் சாப்பிட்டு வந்துள்ளனர். இதனிடையே ஜோடியாப் செயலியிலிருந்து தொடர்ந்து அஞ்சலி தேவிக்கு அழைப்புகளும் வந்து கொண்டிருந்தது. திருமண செயலியில் வசதியான வரன்கள் வந்ததால் விஸ்வநாத்தை அண்ணன் என கூறி வாழலாம் என கூறி இருவரும் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதற்கிடையே காட்டுமன்னார் கோவிலை சேர்ந்த மனைவியை பிரிந்த பாலாஜி என்பவர் அஞ்சலி தேவியை இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவித்து இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து திட்டக்குடி வெள்ளாற்று பகுதிக்கு வந்த பாலாஜியுடன் தனிமையில் அஞ்சலி பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது ஏற்கனவே திட்டமிட்டிருந்தபடி மறைந்திருந்த விஸ்வநாத் பாலாஜியை க வெட்டி கொலை செய்திருக்கிறார். பின்னர் அவரிடமிருந்த போன், ஐந்து சவரன் தங்க நகைகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் சடலத்தை ஆற்று மணலிலேயே புதைத்துவிட்டு தப்பியுள்ளனர். கடந்த வாரம் ஆற்று மணலில் புதையுண்டு அடையாளம் தெரியாத ஆண் சடலம் மீட்கப்பட்டது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் இந்த விவரங்கள் எல்லாம் தெரிய வந்தது. இதனால் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பும் அதிர்ச்சியும் ஏற்பட்டுள்ளது.